மதுரையை எரித்த பின்னர் கண்ணகி சென்றது எங்கே? வணக்கம். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி கோவலன் கதை எல்லாருக்கும் தெரியும். கோவலனை இழந்த கண்ணகி மதுரையை எரித்த பின்னர் கன்னியாகுமரி வழியாக திருவனந்தபுரத்திற்கு சென்றிருக்கிறாள். அங்கே ஆற்றுகால் என்கிற ஊரிலே கிள்ளி நதியோரத்தில் அந்த கிராமத்தில் மிகவும் பிரபலமான முள்ளு வீட்டில் என்கிற குடும்பத்தை சேர்ந்த ஒரு முதியவர் குளித்து கொண்டிருந்தார். அப்போது அங்கே ஒரு தெய்வீக முகம் கொண்ட இளம் பெண் அந்த நதியை கடக்க தனக்கு உதவுமாறு வேண்டினாள். அந்த முதியவர் அந்த பெண்ணை தன் வீட்டிற்கு அழைத்து சென்றிருக்கிறார். தனது குடும்பத்தாரிடம் அந்த பெண்ணை பற்றி கூறி அவளுக்கு உணவு வழங்க அவர்கள் வெளியே வந்து பார்த்தபோது அந்த பெண்ணை காணவில்லை. அன்று இரவு அந்த முதியவரின் கனவில் பகவதி தோன்றி தனக்கு அந்த ஊரில் நான் குறிப்பிடும் இடத்தில் கோவில் கட்டுமாறு கூறினாள். மறுநாள் காலை அவர் கனவில் கண்ட அதே இடத்தில் சூலத்தால் மூன்று கோடு வரைக்கப்பட்ட இடத்தை கண்டார் முதியவர். உடனே அதே இடத்தில் ஒரு பகவதி கோயிலை கட்டினார். அதுதான் உலக புகழ்பெற்ற ஆற்றுகால் பகவதி கோவில். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் தான் இந்த ஆற்றுகால் தேவி கோவில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் பகவதியின் அவதாரமான கண்ணகியை ஆற்றுகால் தேவி என்று போற்றி வழிபடுகின்றனர். இக்கோயில் பெண்களின் சபரிமலை என்று போற்றப்படுகிறது. இக்கோயிலில் எல்லா ஆண்டும் மாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரம் முதல் உத்திரம் நட்சத்திரம் வரை பத்து நாட்கள் திருவிழாவாக மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதில் பூர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்திருக்கும் ஒன்பதாம் நாளில் பொங்காலா எனும் மகா உற்சவம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் உலகின் பல்வேறு இடங்களிலிருந்து லட்சக்கணக்கான பெண்கள் ஆற்றுகால் பகவதிக்கு பொங்கல் வைப்பதற்காக திருவனந்தபுரம் வருகிறார்கள். அரிசி, வெல்லம், தேங்காய் துருவல், நெய் எல்லாம் சேர்த்து பொங்கல் படைக்கப்படுகிறது. கோவிலில் உள்ள அடுப்பில் தீ மூட்டிய பின்னரே பக்தர்கள் தங்கள் அடுப்பிற்கு தீ மூட்டுவர். பொங்கலோடு சேர்த்து பால் பாயசம், திரளி, மண்டப்புற்று போன்ற பல நெய்வேத்தியங்களையும் தயார் செய்து சமர்ப்பிக்கின்றனர் பக்தர்கள். இதனால் தீராத பல நோய்கள் தீர்வதாக நம்பப்படுகிறது. இந்நாளில் பொங்கல் சமர்ப்பிப்பதால் பக்தர்களின் வேண்டுதல்களை எல்லாம் ஆற்றுகால் தேவி நிறைவேற்றி வைப்பதாக நம்பப்படுகிறது. பொங்கல் வைப்பதற்கு புதிய மண்பானையே பயன்படுத்தப்படுகிறது. கோயிலிலிருந்து கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவிற்கு பொங்கல் வைக்கப்படுகிறது. இந்த பத்து நாட்களும் திருவனந்தபுரம் நகரம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு விழா கோலமாக காட்சியளிக்கிறது. பல நகரங்களிலிருந்து இங்கு பொங்கலிட வரும் பக்தர்களுக்கு இந்த ஊர் மக்கள் ஜாதி மத பேதமின்றி வேண்டிய வசதிகளை எல்லாம் செய்து கொடுக்கின்றனர். இந்நாளில் பல இடங்களில் அன்னதானங்கள் வழங்கப்படுகிறது. ஒரு முறை பொங்கலிட்டவர்கள் அடுத்த ஆண்டு மாசி மாதம் எப்போது வரும் என்றும் தேவிக்கு எப்போது பொங்கலிடப் போகின்றோம் என்றும் ஆவலோடு காத்திருப்பர்.
இந்த பத்து நாட்களிலும் கோயிலில் கண்ணகி கோவலன் கதை பாட்டாக பாடப்படுகிறது. தினமும் பல கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. இக்கோயில் பத்மநாப சுவாமி கோவிலிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் உள்ளது. பக்தர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது இக்கோயிலுக்கு சென்று இத்திருவிழாவில் கலந்து கொண்டு ஆற்றுகால் தேவியின் அருளை பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இந்த ஆண்டு மார்ச் மாதம் பதிமூன்றாம் நாள் வியாழக்கிழமை ஆற்றுகால் பொங்காலா கொண்டாடப்படுகிறது. இது கேரள மாநிலத்தில் பல தொலைக்காட்சிகளிலும் நேரலையாக ஒளிபரப்பப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.